அடிமை தேயத்தில் நின்று கொண்டு இந்த விழாவை கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற தோழர்கள் அனைவருக்கும் எம் தமிழ் தேசிய மக்கள் விடுதலை கழகத்தின் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். என்றால், சொல்லிலே கூறுவதென்றால், அடிமை தேயத்தில் நின்று கொண்டு இந்த விழாவை கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற தோழர்கள் அனைவருக்கும் எம் தமிழ் தேசிய மக்கள் விடுதலை கழகத்தின் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். தோழர்களே, ஒரு சிறு கதையை கூறி என் உரையை முடிக்கிறேன். நாமும் கொஞ்சம் கதை சொல்வோம் என்ற ஒரு நட்பாசையில். 1922ஆம் ஆண்டு காப்கா என்பவர் ஓர் நாவல் எழுதுகிறார், எ ஹங்கர் ஆர்டிஸ்ட். அதை ஆர். முத்துக்குமார் மொழிபெயர்க்கிறார். அந்த நாவலின் கதாநாயகன் ஊர் ஊராக நிகழ்ச்சி நடத்துகின்ற நிர்வாகத்தின் கீழ் பட்டினி கிடப்பதை தொழிலாக கொண்டு அதை சாதனையாக மாற்ற துடித்து பட்டினி கிடக்கிறான். ஆனால் அவனை காண்போர் அவனை ஏளனம் செய்கிறார்கள். அவன் மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காக தங்களுடைய வாழ்வியலை பாடலாகவும் கேலியாகவும் கிண்டலாகவும் பாட்டு படிக்கிறான். ஆனால் காண்போர் யாரும் இல்லை, செவி கொடுப்போர் யாரும் இல்லை. அவன் அந்த நிலையிலே இருந்து இதை ஒரு தன்னாய்வு முடிவாக, இதை ஒரு பெரும் சாதனையாக நிகழ்த்த வேண்டும் எனும் வைராக்கியத்தோடு அவன் ஒரு சர்க்கஸ் கூண்டிலே அடைபட்டு தொடர் பட்டினி போராட்டமாக அதை தொடர்கிறான். அந்த பட்டினி போராட்டத்தில் அவனை கண்டுகொள்வார் யாரும் இல்லை. ஆனால் அவனை கண்காணிப்பதற்கு கண்காணிப்பாளர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அவன் இரவும் பகலுமாக ஒளிவிளக்கால் பரிசோதிக்கப்படுகிறான், ஏதாவது சாப்பிடுகிறானா என்று கூண்டுக்குள் இருப்பவன். கண்காணிப்பாளர்களுக்கு கொடுக்கின்ற உணவை அவனுக்கு கொடுத்து ஏமாற்றுகிறார்களா என்று மக்கள் சந்தேகிக்கின்றனர். அவன் தன்னுடைய எண்ணத்தை மக்களை ஈர்க்கும் வண்ணத்தில் பாடுவதை கூட அவர்கள் சந்தேக ஐயப்பாடு கொண்டு பார்க்கிறார்கள். இவன் பாட்டு படித்தே உணவை உண்கிறானா, பசியை நிறைவு செய்கிறானா என்று. ஆனால் இறுதியாக அந்த பசி கலைஞன் நாதியற்று நிற்கிறான். காண்போர் யாருமற்று நிற்கிறான். அந்த கண்காணிப்பாளன் கேட்கிறான், ஏன் நீ பட்டினி கிடக்கிறாய், ஏன் நீ பட்டினி கிடக்கிறாய் என்று. ஏனென்றால் எனக்கு தேவையான உணவு இல்லை, எனக்கு பிடித்த உணவு இல்லை என்கிறான் அந்த பசிக்கலைஞன். அப்படியா, இந்த நாட்டில் உணவு இல்லையா என்றால் இல்லை, அவனுக்கு பிடித்த உணவு இல்லை, அதுதான் சிக்கல். அவன் கேட்டிருக்கணும் உனக்கு பிடித்த உணவு எது என்று. ஆனால் கேட்கவில்லை, மக்களும் கேட்கவில்லை. அதனால் இறுதியாக அவன் பட்டினி கிடந்து சாவை எய்துகிறான். அவன் செத்த மறு வினாடியே அவன் உடல் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இன்றி செய்யப்படுகிறது, அவ்விடத்தை விட்டு அகற்றப்படுகிறது. அந்த இன்மையை நிரப்புவதற்காக அந்த இடத்தில் ஓர் சிறுத்தை புலியை அடைக்கிறார்கள். சிறுத்தை புலிக்கு தேவையான இறைச்சியை, அது விரும்பிய இறைச்சியை கொடுக்கிறார்கள். அந்த இறைச்சியை அது மென்று மென்று விழுங்குகிறது. மக்கள் கூட்டம் பெருவெள்ளமாக அந்த விலங்கை பார்த்து ரசிக்கிறார்கள். மக்கள் வெள்ளம் பெருவெள்ளமாக அந்த விலங்கை கண்டு களிக்கிறார்கள். ஆனால் அந்த சிறுத்தை விலங்கு அந்த உணவை மென்று விழுங்குகிறது. அது கூண்டில் அடைப்பட்டிருக்கிறது என்பதற்காக அது தன் விடுதலையை இழந்துவிட்டது, சுதந்திரத்தை இழந்துவிட்டது, வாழ்வில் இன்பத்தை இழந்துவிட்டது என்று எண்ண வேண்டாம் என்கிறான் எழுத்தாளன். அந்த புலி தன்னுடைய தாடையில் தன்னுடைய சுதந்திரத்தையும் தொண்டையில் வாழ்வில் இன்பத்தையும் பதுக்கி வைத்திருக்கிறது என்கிறான் அந்த எழுத்தாளன். ஆம் தோழர்களே, இன்று நாம் இந்த அடிமை தேசத்திலே நின்று கொண்டு இந்த தமிழ்நாடு எனும் பெயரை கொண்டாடுவதற்கு கூட வக்கற்றவர்களாக இந்த அரங்கத்திலே கூடி கொண்டாடக்கூடிய வேளையிலே, அந்த தேயங்கள் எல்லாம் அவரவர் வீதிகளிலே கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளையிலே, நாம் இந்த அரங்கத்திலே கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம் தோழர்களே. நம்மை போன்றுதான் தோழர்களே, இன்று நாம் இந்த கொண்டாட்டங்களை தெருவிலே நின்று எள்ளி நகையாடுகிறவர்கள் நாளை நம் விடுதலை வேங்கை அந்த புலியின் தொண்டையிலே அடைபட்டுக் கொண்டிருந்த அது சுதந்திரம் போன்று நம் நாட்டின் விடுதலை நம் நெஞ்சை அடைத்துக் கொண்டிருக்கிறது. நம் நெஞ்சில் கிளர்ச்சியாக எழுந்து கொண்டிருக்கிறது. அந்த எரிமலை ஒரு நாள் வெடிக்கும், சிதறும். அந்த எரிமலை ஒரு நாள் வெடிக்கும், சிதறும். அன்று இந்த தமிழ் தேயம் பிறக்கும். அந்த தமிழ் தேயம் பிறக்கும் போது இன்று நம்மை பார்த்து எள்ளி நகையாடியவர்கள், இன்று தமிழ்நாடு விழாவை கொண்டாட மறுப்பவர்கள், தமிழ்நாடு விழாவை கொண்டாட மறுப்பவர்கள், தமிழ்நாடுக்கு என ஒரு தனிக்கொடியை அறிவிக்க மறுப்பவர்கள், அவர்கள் அன்று அவர்கள் அறிவிக்க வேண்டிய தேவை இருக்காது. நாம் அதை அறிவிப்போம். அந்த நாளுக்கான தேவையை நம் நெஞ்சிலே நிறுத்தி அதற்கான களமாடுவோம் என்று கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி நல்கி, தமிழ் சாதிகளை ஒழிப்போம், தமிழ் தேசிய படைப்போம் என்று கூறி என் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.